வணக்கம், நித்யசுபம் சார்பில் உங்கள் நிஷா. இங்கு குறிப்பிடும் கணிப்புகள் அனைத்தும் பொதுவான ராசி மற்றும் லக்கணத்தை வைத்தே கணக்கிட்டுள்ளோம். உங்களது தனிப்பட்ட கணிப்பை எங்களது வலைதளத்தில் பெற்றுக்கொள்ளலாம். மேலும் எங்கள் வலைதளத்தில் ஜாத புத்தகம் பரிகாரங்களுடன் திருமண பொருத்தம், பெயர் பொருத்தம், ஜாதக கல் பொருத்தம் மற்றும் ஆஸ்ட்ரோ பொருட்கள் விற்பனைக்கு என பல வசதிகள் உள்ளது. வாங்கல் தலைப்பிற்கு செல்வோம். மீன ராசிக்காரர்களுக்கு ஜனவரி மாதம் தொழில் கிரகமான சனி உங்களுக்கு சாதகமற்றதாக நிரூபிப்பதால் உங்களுக்கு வேலை அழுத்தம் அதிகரிக்க வாய்ப்பு உள்ளது. 12ஆம் வீட்டில் சனி இருப்பதால் நீங்கள் வேலை அழுத்தம் மற்றும் வேலையில் சவால்களை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். இந்த மாதம் நீங்கள் உங்கள் தொழிலில் ஏமாற்றத்தை சந்திக்க நேரிடும். ஏனெனில் உங்கள் வேலையில் எதிர்பார்த்த நன்மைகள் மற்றும் திருப்தியை பெற முடியாது. மூன்றாம் வீட்டில் சுப கிரகமான குரு இருப்பது உங்கள் படிப்பில் பெரிய அளவிலான வளர்ச்சியை நீங்கள் காண முடியாது. தக்கவைத்துக் கொள்ளும் திறன் இல்லாமையும் உங்களை வாழ்க்கையில் பின்னுக்கு தள்ளும் மற்றும் இந்த மாதத்தில் அதிக மதிப்பெண்களை பெறுவதில் நீங்கள் வெற்றி பெற மாட்டீர்கள். இந்த மாதம் குரு மூன்றாவது வீட்டில் அமர்வதால் உங்கள் குடும்ப உறுப்பினர்களுடனா உங்கள் உறவு நன்றாக இருக்காது. மூன்றாவது வீட்டில் இருக்கும் குரு உங்களை தொடர்பு கொள்ளாமல் போகலாம் மற்றும் உங்கள் குடும்ப உறுப்பினர்களுடன் கடினமான நேரங்களை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். சந்திரன் ராசியுடன் தொடர்புடைய குரு உங்கள் மூன்றாவது வீட்டில் அமர்ந்திருப்பதால் காதல் மற்றும் திருமண வாழ்க்கையில் நீங்கள் அதிக பலன்களை பெற மாட்டீர்கள். இது உங்களுக்கும் உங்கள் துணைக்கும் இடையே அன்பில் ஈர்ப்பு குறைவதற்கு வழிவகுக்கும். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு பணப்புழக்கம் சீராக இருக்காது. இதன் காரணமாக நீங்கள் செலவுகளை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். நீங்கள் எவ்வளவு பணம் சம்பாதிப்பீர்கள் என்றாலும் பணத்தை சேமிப்பதற்கான வாய்ப்புகள் மிக குறைவு. இந்த காலகட்டத்தில் நீங்கள் தொண்டை தொற்றுக்கு ஆளாகலாம். முதல் வீட்டில் ராகுவும் ஏழாவது வீட்டில் கேதுவும் இருப்பதால் செரிமானம் தொடர்பான பிரச்சனைகள் உங்கள் ஆரோக்கியத்தில் பிரச்சனைகளை ஏற்படுத்தும். பரிகாரம்: ஓம் ஹனுமதே நம என்ற மந்திரத்தை தினமும் 108 முறை உச்சரிக்கவும்.